வணக்கம், இது Tamilwin இன் பிரதான செய்திகள். வாசிப்பவர் இருதிராசா மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
புலம்பெயர் தமிழர்களால் மஹிந்தவுக்கு காத்திருக்கும் ஆபத்து. மன்னார் காற்றாலை திட்ட சர்ச்சை, மக்கள் கூற்றை அடியோடு மறுத்த அரசாங்கம். இணக்கப்பாடுகளை செயற்படுத்துவதில் தாமதம் செய்தால் தொழிற்சங்க போராட்டம், மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எச்சரிக்கை. மட்டுவில் பகுதிக்கு அமைச்சர் வசந்த சமரசிங்க விஜயம். மன்னார் பாஜர் பகுதியில் பதட்ட நிலை ஏற்பட்டுள்ளது. மன்னார் காற்றாலை விடயம் தொடர்பில் ஜனாதிபதியுடன் பதிமூன்றாம் தேதி சந்திப்பு. வடக்கு மற்றும் கிழக்கில் ராணுவ பிரசன்னத்துக்கு எதிராக பூரண கதவடைப்பு. பழைய செம்மலை நீராவியடி பிள்ளையார் ஆலய வருடாந்த பொங்கல் பங்கு கொள்ள அழைப்பு. துணுக்காய் பிரதேச செயலகம் முன்பாக ஒருவர் உண்ணாவிரத போராட்டம்.
தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் சலுகைகளை குறைப்பதால் அவர் புலம்பெயர் தமிழர்கள் மற்றும் பிரிவினைவாத குழுக்களின் அச்சுறுத்தல்களுக்கு ஆளாக நேரிடும் என கட்சியிலிருந்து விலகிய ஜேவிபியின் முன்னாள் அரசியல் குழு உறுப்பினர் நந்தன குணத்திலக எச்சரித்துள்ளார்.
ஹிக்கடுவையில் இன்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தமிழ் புலம்பெயர்ந்தோர் மற்றும் சில ஜேவிபியின் அரசியல் குழு உறுப்பினர்களின் அழுத்தத்தினால் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படும் இந்த நடவடிக்கை மிகவும் கவலைக்குரியது என தெரிவித்தார். மஹிந்த ராஜபக்சவை இராணுவ தீர்வை நோக்கி வலியுறுத்துவதில் ஜேவிபியின் கடந்த கால பங்கை அவர் நினைவுபடுத்தியதுடன் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகாவுக்கு அவர் ஆதரவளித்ததையும் குறிப்பிட்டுள்ளார். புலம்பெயர் தமிழர்கள் தேசிய மக்கள் சக்தியை ஊக்குவிப்பதில் முக்கிய பங்கு வகிப்பதாக குறிப்பிட்ட அவர், செம்மணி புதைகுழியை அகழ்வதில் அதிக ஆர்வம் காட்டும் அரசாங்கம் தற்போது சூரியகந்த மற்றும் கோகந்தர புதைகுழிகளிலும் இதேபோன்ற ஆர்வத்தை காட்டியுள்ளதாக தெரிவித்தார்.
மன்னார் பகுதியில் நடைபெற்று வரும் காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்கள் அங்குள்ள பறவைகள் மற்றும் விலங்குகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் என குற்றச்சாட்டுக்களை மின்சார அமைச்சர் குமார் ஜெயக்கொடி நிராகரித்துள்ளார்.
தென்னிலங்கை ஊடகம் ஒன்று வெளியிட்டுள்ள செய்தியின்படி அமைச்சர் ஜெயக்கொடி சமீபத்தில் மன்னார் முதல் பூனேரியின் வடக்கு வரையிலான பகுதியை நேரில் பார்வையிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த பயணத்தின் போது அங்கு பறவைகள் அல்லது விலங்குகளுக்கு ஆபத்து ஏற்படுவதற்காக எந்த சான்றுகளும் அடையாளம் காணப்படவில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். மன்னாரில் காற்றாலை அமைப்புகள் பறவைகளின் இடம்பெயர்ச்சிக்கு பாதிக்கும் இயற்கை சூழலை அளிக்கும் என்று சிலர் கூறுகின்றனர். ஆனால் நான் பார்த்தபடி மன்னார் முதல் பூனேரி வடக்கு வரை முழுக்க வெறிச்சோடிய நிலம்தான். மக்கள் பேசும் மாதிரி அங்கு பறவைகள் இருக்கவில்லை என்று அமைச்சர் கூறியுள்ளார். மேலும் சில சமூக குழுக்கள் மன்னாரை சொர்க்கம் என கூறி காற்றாலை அமைப்பால் அது அழிவடையும் என தவறான கருத்துக்களை பரப்புவதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
யாழ் மட்டுவில் பகுதியில் அமைக்கப்பட்டு இயங்காது உள்ள பொருளாதார மத்திய நிலையத்தை வர்த்தக வணிக உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க இன்று காலை நேரில் சென்று பார்வையிட்டார்.
கடந்த சில மாதங்களாக சுகாதார அமைச்சுக்குள் வைத்தியர் இடமாற்றம் பட்டியலை தயாரித்தல், இடமாற்ற உத்தரவுகளை செயற்படுத்தல் மற்றும் வைத்தியசாலைகளில் நிலவும் வெற்றிடங்களை நிரப்புதல் ஆகிய செயற்பாடுகள் உரிய வகையில் மேற்கொள்ளப்படவில்லை என அந்த சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. இதேவேளை எழுந்துள்ள சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு தொழிற்சங்கம் நடவடிக்கை எடுப்பது குறித்து பரிசீலிக்க வேண்டியுள்ளது என்று சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. எவ்வாறாயினும் சுகாதார அமைச்சர் அளித்த வாய்மொழி வாக்குறுதிகளை செயல்படுத்த தவறுகின்றமை தங்கள் சங்கத்திற்கு பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் குறிப்பிட்டுள்ளது. இதுகுறித்து சுகாதார அமைச்சருக்கு எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்ட தொழிற்சங்க நடவடிக்கைகள் தொடர்பில் அதன் நிறைவேற்றுக்குழு கவனத்தில் கொண்டு செயல்படுத்த உள்ளதாகவும் அந்த சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது.
காவல்துறை மற்றும் விசேட அதிரடிப்படையின் பாதுகாப்புடன் மன்னாரில் இரண்டாம் கட்ட காற்றாலை மின் திட்டத்துக்கான காற்றாலை கோபுரங்கள் அமைப்பதற்கான பாரிய பொருட்கள் ஏற்றி வரப்பட்டு கொண்டிருந்த நிலையில் மக்கள் எதிர்ப்பால் பதற்ற நிலை ஏற்பட்டிருந்தது. மன்னாரில் அமைக்கப்பட்டு வரும் காற்றாலை தொடர்பில் ஜனாதிபதியுடனான சந்திப்பு எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி இடம்பெறவுள்ளதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் தெரிவித்தார்.
மன்னாரில் அமைக்கப்பட்டு வரும் காற்றாலை மற்றும் இல்மனைட் அகழ்வு தொடர்பாக மக்கள் போராட்டம் இடம்பெற்று வருகின்றது. இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் ஜனாதிபதியுடனான சந்திப்பு இடம்பெற வேண்டும் என்ற கோரிக்கையை பல தரப்பிலும் விடுக்கப்பட்டிருந்தது. இதன் பிரகாரம் எதிர்வரும் பதிமூன்றாம் திகதி வன்னி பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளுடன் ஜனாதிபதி சந்திப்பு ஒன்றை ஜனாதிபதி செயலகத்தில் ஏற்பாடு செய்துள்ளார் என வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் துணுக்காய் பிரதேச செயலகம் முன்பாக நபரொருவர் உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார்.
கோரிக்கை, துணுக்காய் பிரதேச செயலகம் தனியார் முதலாளிகளிடமிருந்து இதுவரை லஞ்சமாக பெற்ற அனைத்தையும் மீள கையளிக்க வேண்டும். அனைத்து மக்களும் சமமாக மதிக்கப்பட வேண்டும். இரண்டாவது கோரிக்கை, ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வறட்சி நிவாரண வழங்கலின் போது ஏற்பட்ட முறைகேடு தொடர்பில் பாரபட்சமற்ற முறையில் அனைத்து கிராம அலுவலர் பிரிவுகளிலும் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு நீதியானதும் நியாயமானதுமான தீர்வு வழங்கப்பட வேண்டும். மூன்றாவது, கா காணி புணக்குகளை நியாயமான முறையில் பாரபட்சமற்ற விசாரணை மேற்கொள்ளும் சூழலை உருவாக்க வேண்டும். காணியற்ற குடும்பங்களுக்கு பாரபட்சமற்ற முறையில் காணிகள் வழங்கப்பட வேண்டும். நாலாவது, ரெண்டாயிரத்தி ஒன்பது தொடக்கம் இருபத்தஞ்சு வரையான காலப்பகுதியில் வீட்டு திட்ட வளங்களில் ஏற்பட்ட முறைகேடு தொடர்பில் உரிய விசாரணை மேற்கொள்ளப்பட்டு மேற்கொள்ளப்பட வேண்டும். வீடற்ற குடும்பங்களுக்கு பாரபட்சமற்ற முறையில் வீடு வழங்கப்பட வேண்டும். அஞ்சாவது, ரெண்டாயிரத்தி ஒன்பது தொடக்கம் இருபத்தஞ்சு வரையான காலப்பகுதியில் சமுர்த்தி வளங்களில் ஏற்பட்ட முறைகேடு தொடர்பில் உரிய விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும். ஆறாவது, கிராம அலுவலர் திருமதி கிருஷ்ணரூபம் கலைச்செல்லியின் இடமாற்றம் தொடர்பில் நீதி வழங்கப்பட வேண்டும். இது தொடர்பில் தவறு இழைத்தவர்களுக்கு சரியான தண்டனை வழங்கப்பட வேண்டும். இதுதான் என்ற ஆறு கோரிக்கை. இதில் வந்து எந்த எல்லா கோரிக்கையும் நிறைவேற்றப்பட வேண்டியதுதான். ஆனால் முதலாவது கோரிக்கை மட்டும் இப்போ நிறைவேற்றப்பட வேண்டியது. மற்றதுகளுக்கு உறுதிமொழி தரக்கூடிய கோரிக்கைகள். ஆகவே இந்த முதலாவது கோரிக்கையாக சொல்லப்படுற நான் சொல்கிற துணுக்காய் பிரதேசத்தில் லஞ்சமாக தனியார் முதலாளிகளிடமிருந்து லஞ்சமாக பெறப்பட்ட அனைத்தும் வெளியே போகணும். எனக்கு முதலாவது கோரிக்கை அது நடைமுறைக்கு வரணும், உடனடியாக நடைமுறைக்கு வரணும். மற்றது எல்லாம் ஆளுநர் வந்து எனக்கு உறுதிமொழி தரணும். ஏன்னா நான் ஜிஏ நான் நம்ப தயாரில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பன்னெண்டாம் மாதம் அனுப்பின கடிதத்துக்கு கூட இதுவரையில நடவடிக்கை எடுக்காத ஜிஏயை நான் நம்பி வீட்டை போக தயாரில்லை. ஆகவே எனக்கு ஆளுநர் வந்து இதுக்குரிய பது உறுதிமொழியை தரணும். மற்றது முதலாவது கோரிக்கை உடனே எனக்கு நிறைவேற்றப்படணும் என்று கூறி விட வருகின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். திருவாளர் கிருஷ்ணரூபன் அவர்கள் இன்றைய தினம், அதாவது பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எங்களுடைய துணுக்காய் பிரதேசத்துக்கு முன்னால் ஆறு விடயங்களை முன்வைத்து உண்ணாவிரதம் இருப்பதாக தெரிவித்து பேனர் பதாகைகள் கட்டி அவர் உண்ணாவிரதம் இருக்க ஆரம்பித்திருக்கின்றார். அவர் ஏற்கனவே இரண்டு வாரங்களுக்கு முதல் அவரை நான் அழைத்து இந்த விடயம் தொடர்பாக கதைத்த போது அவர் ஒரு சில விடயங்களை ஏற்றுக்கொண்டிருந்தார். இது அவர் குறிப்பிடுகின்ற இந்த ஆறு விடயங்களும் என்னுடைய நிர்வாக காலத்துக்கு முற்பட்டதாக காணப்படுவதன் காரணமாகவும் அவர் ஏற்கனவே அந்த விடயங்கள் தொடர்பாக ஜனாதிபதி செயலகம், பிரதமர் செயலகம் மற்றும் மாவட்ட செயலாளர், கௌரவ ஆளுநர் ஆகியோருக்கு அந்த முறைப்பாடுகளை அனுப்பி வைத்திருக்கின்றார். அது தொடர்பாக விசாரணைகள் கடந்த இரண்டு வாரங்களுக்கு முதல் மாவட்ட செயலாளருடைய புலனாய்வு பிரிவினரால் எங்களுடைய அலுவலகம் வருகை தந்து அது தொடர்பான ஆவணங்கள் எடுத்துச் செல்லப்படுகின்றது. இது தொடர்பாக மாவட்ட செயலாளரினால் இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றது. எனவே இந்த விடயங்கள் தொடர்பாக நான் எந்தவித கருத்துக்களையும் கூறக்கூடிய இதாக இல்லை. ஆனாலும் அவர் முன்வைக்கின்ற காரணங்களில் ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அவருடைய மனைவி திருமதி கிருஷ்ணரூபன் கலச்சியல்லி அவர்கள் ஒரு நிவாரண வளங்களிலே ஆலங்குளம் பிரிவிலே கிராம சேவையாளராக இருந்திருக்கின்றார். அந்த காலத்திலே அவர் நிவாரண வளங்களிலே ஏதோ ஒரு பிரச்சனை தொடர்பாக ஒரு மாவட்ட செயலாளர் நிய விசாரணை குழு ஒன்று நியமிக்கப்பட்டு அதன் அடிப்படையிலே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அண்மையில் இருக்கின்ற மாந்தகிழக்கு பிரதேசத்துக்கு இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றார். அதே போன்ற பிரச்சனைகளை ஏனைய கிராம சேவையாளர்களும் செய்ததாக அவர் என்னிடம் கருத்து தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக நான் கருதுகின்றேன் மாவட்ட செயலாளர் அவர்கள் நடக்கின்ற விசாரணையிலே இது தொடர்பாக ஆராயப்படும். எனவே இந்த விடயங்கள் தொடர்பாக அவர் தன்னுடைய கோரிக்கைகளை வைத்து போராட்டம் நடத்துவது அவருடைய ஜனநாயக உரிமையாக இருந்தாலும் அது தொடர்பாக இவ்வாறான தீர்ப்புகள் கிடைக்கும் என்பது தொடர்பாக நான் இவ்வ தற்பொழுது கூற முடியாது. அவரை தற்போது உண்ணாவிரதம் இருக்கின்ற இன்று காலை நான் என்னுடைய எங்களுடைய உதவி பிரதேச செயலாளர் நிர்வாக உத்தியோகத்தர் மூலமாக அவரை அழைப்பு கொடுத்திருந்தேன். ஆனால் அவர் என்னுடன் கதைப்பதற்கு உடன்பாடு இல்லை, நான் கதைக்க விருப்பமில்லை என அவர் தெரிவித்திருந்தார். எனவே அவருடைய கோரிக்கைகள் தொடர்பாக அவர் மாவட்ட செயலாளரை அணுகி மேலதிகமாக அவருடைய கோரிக்கைகளை விரைவுபடுத்த முடியும். இந்த விடயம் தொடர்பாக நான் என்னுடைய எங்களுடைய மாவட்ட செயலாளருக்கு இந்த விடயங்களை அறிக்கைகளை உள்ளடக்கியதாக இன்றைய தினம் அனுப்பி வைக்க இருக்கின்றேன். நன்றி.
வடக்கு கிழக்கில் இராணுவ பிரசன்னம் முடிவுக்கு வர வேண்டும். வடக்கு கிழக்கில் தொடர்ச்சியாக நிலவும் இராணுவ பிரசன்னத்துக்கு அதனால் ஏற்படும் பாதிப்புகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வடக்கு மற்றும் கிழக்கில் பூரண கதவடைப்பு போராட்டத்துக்கு இலங்கை தமிழரசு கட்சி அழைக்கின்றது. அனைவரும் உங்களது ஆதரவினை எமது மக்களுக்காக, மக்களின் எதிர்காலத்துக்காக தாருங்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
தமிழினத்தை சேர்ந்த தமிழர்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலையும் கூட ராணுவம் அடிச்சு கொள்ற அளவுக்கு இருக்குன்னு சொல்லி சொன்னால் இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு எந்த அளவு தூரம் பாதுகாப்பு இருக்கின்றதை பற்றி மீண்டும் நாங்கள் கேள்வியை எழுப்ப வேண்டும். இது ஒரு சாதாரண விடயமாக சிலர் கடந்து போகலாம். ஆனால் இது ஒரு சாதாரண விடயம் அல்ல. இதே போல ராணுவ முகாம்கள் வடக்கு கிழக்கு பூராவும் இருக்கின்றது. இதே போல ஒரு சம்பவம் தென்னிலங்கையிலே எங்கேயாவது நடந்திருக்கா? தென்னிலங்கையிலே நடந்திருந்தால் இன்று அந்த பிரதேசங்கள் எல்லாம் ஒரு பிரதேசங்களிலே பாரிய அளவிலே பிரச்சனை வந்திருக்கும். ஏனென்றால் சிங்கள மக்களை சிங்கள ராணுவம் அடிச்சு கொண்டால் அப்படி பிரச்சனை வரும். ஆனால் ஒரு தமிழ் இளைஞரை இந்த சிங்கள ராணுவம் அடிச்சு கொலை செய்யும் பொழுது இந்த விடயத்தை பார்த்து ஒட்டுமொத்த தமிழினமும் மௌனமாக இருக்காமல் நாங்கள் எங்களுடைய கண்டனத்தை தெரிவிக்க வேண்டும். இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இதிலே குறிப்பாக வடமாகாணத்திலே வன்னி மாவட்டத்தில் இருக்கிற மக்களும் சேர்ந்துதான் இந்த அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினரை கடந்த பாராளுமன்ற தேர்தலை உருவாக்கினார்கள். இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பிறகுதான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. இதிலே சிலர் சொல்லலாம், இல்லை கடந்த அரசாங்கங்கள் போல் இல்லாமல் ராணுவ சிப்பாய்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் கைது செய்யப்பட்டதுன்றதுக்காக அந்த இழந்த உயிரை நாங்கள் மீண்டும் எடுக்க முடியாது. அந்த பிள்ளைகளுக்கு தன்னுடைய தந்தை திருப்பி கிடைக்க மாட்டார், இந்த மனைவிக்கு தன்னுடைய கணவர் மீண்டும் கிடைக்க மாட்டார். இது இன்றைக்கு கபில்ராஜுக்கு நடந்த சம்பவம் நாளைக்கு சாணக்கியனுக்கும் நடக்கலாம், இந்த மாவட்டத்தில் இருக்கிற எவருக்கும் நடக்கலாம், வடக்கு கிழக்கில் இருக்கிற எந்த தமிழனுக்கும் நடக்கலாம். இந்த விடயம் சம்பந்தமாக நாங்கள் அலட்சியமாக இருப்போமா இருந்தால் இது எதிர்வரும் காலங்களிலே எங்களுடைய ஒட்டுமொத்த தமிழினத்தையும் தொடர்ந்தும் ராணுவ கெடுப்பிடிக்குள்ளே நாங்கள் ராணுவ கெடுப்பிடியை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்ற செய்தியை சொல்ற ஒரு விடயமாக இருக்கும்.
பல்வேறு சர்ச்சைகளுக்குள்ளாகி மிகுந்த போராட்டங்களுக்கு மத்தியில் வழிபாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் முல்லைத்தீவு மாவட்டத்தின் பழைய செம்மலை நிராவியடி பிள்ளையார் ஆலய வருடாந்த பொங்கல் உற்சவம் இன்றைய தினம் மிக சிறப்பாக இடம்பெற்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வருடாந்த பொங்கல் விழாவானது இந்த வருடம் ஆவணி மாதம் பன்னிரெண்டாம் தேதி காலை ஆறு மணி தொடக்கம் மறுநாள் பதிமூன்றாம் தேதி மாலை ஆ காலை ஆறு மணி வரைக்கும் நடைபெற இருக்கின்றது. இந்த விழாவிலே எங்களுடைய இன உணர்வு கொண்ட மக்கள் அனைவரும் கட்டாயமாக கலந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் எங்களுடைய இந்த ஆலயமானது மிகவும் நெருக்கடிக்கு மத்தியிலே இன்றும் இருக்கின்றது. நாங்கள் எங்களுடைய வழிபாட்டு உரிமையை தக்க வைத்துக் கொள்வதற்கும் எங்களுடைய சுதந்திரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கும் இந்த ஆலயம் என்பது முக்கியமான ஒன்றாக காணப்படுகின்றது. கடந்த ஆண்டுகளிலே நீங்கள் அனைவரும் எவ்வாறு ஒத்துழைத்து எங்களுடைய இந்த வழிபாட்டு உரிமையை பெற்றுத் தந்தீர்களோ அதே போன்று இந்த வருடமும் நாங்கள் அங்கு எங்களுடைய பொங்கல் விழாவை நடாத்த இருக்கின்றோம். ஆகவே அன்பார்ந்த அடியார்களே, நீங்கள் அனைவரும் அங்கு வருகை தர வேண்டும். பன்னிரெண்டாம் தேதி காலை விசேட அபிஷேகம் மற்றும் விசேட பூசையுடன் மகேஸ்வர பூசையும் நடைபெற இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து மாலை வேளையிலே கொக்குத்தொடுவாய் கோட்டைக்கேணி பிள்ளையார் ஆலயத்திலிருந்து மடப்பண்டம் எடுத்து வந்து இரவு பொங்கல் விழாவும் நடைபெற இருக்கின்றது. இந்த அனைத்து விழாக்களிலுமே நீங்கள் இன உணர்வோடு கலந்து சிறப்பிக்க வேண்டும் என்று உங்களை அன்பாக வேண்டி நிற்கின்றேன்.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்தி.
புலம்பெயர் தமிழர்களால் மஹிந்தவுக்கு காத்திருக்கும் ஆபத்து. மன்னார் காற்றாலை திட்ட சர்ச்சை, மக்கள் கூற்றை அடியோடு மறுத்த அரசாங்கம். இணக்கப்பாடுகளை செயற்படுத்துவதில் தாமதம் செய்தால் தொழிற்சங்க போராட்டம், மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எச்சரிக்கை. மட்டுவில் பகுதிக்கு அமைச்சர் வசந்த சமரசிங்க விஜயம். மன்னார் பாஜர் பகுதியில் பதட்ட நிலை ஏற்பட்டுள்ளது. மன்னார் காற்றாலை விடயம் தொடர்பில் ஜனாதிபதியுடன் பதிமூன்றாம் தேதி சந்திப்பு. வடக்கு மற்றும் கிழக்கில் ராணுவ பிரசன்னத்துக்கு எதிராக பூரண கதவடைப்பு. பழைய செம்மலை நீராவியடி பிள்ளையார் ஆலய வருடாந்த பொங்கல் பங்கு கொள்ள அழைப்பு. துணுக்காய் பிரதேச செயலகம் முன்பாக ஒருவர் உண்ணாவிரத போராட்டம்.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற மது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.